Yeah, I got the juice like a snow cone. Ice in my veins and a cold flow. I'm getting cash overseas by the boatload. You wanna ride my wave? That's a no-go. Shake it, shake it. Senoritas going loco. Ride my wave? That's a no-go. Shake it, shake it. Senoritas going loco. Shake it, shake it. Make it bounce like a pogo. All my haters see rojo. They big mad cause they coming up short like Frodo. Hey, activate the beast mode. I keep it hot, give your brain a heat stroke. You ain't a big shot, you some basic B-roll. The world is mine, like my name's Pacino. Hey, it's Nico, I guess I'm back. Catch me in the fast lane on the right track. And my shorty is a 10 like a dime bag. Got me feeling like a millie, check the price tag.
மனசில் தைரியமும் மைண்டில் கதையும் கண்ணில் எப்படியும் ஜெயிப்போங்கிற வெறியும் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் அசைச்சிக்க முடியாது. ஏண்டா காலங்காத்தால் இப்படி ஆஃபீஸில் தூங்கி அறிவு இல்லை உனக்கு? ஏதோ போனால் போச்சுன்னு ஃப்ரெண்டை வேலைக்கு வச்சுன்னா இதுக்கு தான்டா நல்லா தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டெல்லாம் அசிஸ்டன்ட் ஆகிட்டா வச்சக்கூடாது, ஒரு விடாமையே போயிடும். சே ஓ அது சரி, இன்றைக்கி என்ன நாள்?
நான் ஞாயிற்றுக்கிழமை
யோ இன்றைக்கி ஆடிஷன் போட்டிருக்கேன்டா. இன்றைக்கி ஆடிஷன் நடக்குதுங்கிறத TV, paper, social media, press எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணியிருக்கோம்ல.
பண்ணிருக்கோமா?
பண்ணல?
இல்லை,
சரி விடு, எப்படியோ காற்று வாக்கில் காதில் போய் சேர்ந்துருக்கும். அவன் அவன் வந்துன்னு இருப்பான். யாராவது ஆடிஷனுக்கு வந்தாங்களா?
புடுங்கிறதுக்கு தான் வந்தாங்க.
ஏய்
ஃபீஸ் பிடுங்கிறதுக்கு ஆள் வந்தாங்க.
ரைட்டு விடு. ஜெயிக்கிறங்கிற வெறி உடம்புல ஒரு ரத்தத்தில் ஒவ்வொரு செல்லியும் ஊறி கிடக்குது. ஜெயிச்சு காமிப்போம் அப்போ பார். ஆமாம், இந்த ஏதோ பீஸ் பிடுங்க வந்தாங்கன்றிய, ஏன் இபி பில்லு கட்டலையா?
எங்க நீங்க வாட்டர் பில் கட்டுறதுக்கே சரியா இருக்குது.
ஆ அங்கே யாரானா கூட சேர்ந்து உட்காந்து குடிக்கிறல்ல. ஆ
9 வருஷமா உங்க கூட குடும்பம் நடத்துறதால எனக்கு சம்பளம் தான் கொடுக்க மாட்டேங்கிற. குடிச்சாலும் கழிச்சிக்கலாமே தான் குடிச்சிருக்கிறேன்.
நல்லா வருவடா நீ, நல்லா வருவ. ஏய் ஜெய், ஆடிஷனுக்கு யாராவது வந்திருப்பாங்கடா, போய் வர சொல்லு போ.
வீட்டில் யாரும் இல்லை போடா.
என்னப்பா
இல்லை வந்திருக்கிறது ஹவுஸ் ஓனராக இருந்தா
அடுத்த மாதம் வர சொல்லு.
சரி, டீ கடைக்காரன் பாக்கி கேட்டு வந்திருந்தா
டைரக்டர் ரொம்ப பிஸியான மீட்டிங்கில் இருக்காரு, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்கிறது.
ஒருவேளை கேமராமேனாக இருந்தா,
சாரை நேராக ஸ்பாட்டுக்கு வர சொல்கிறது, அங்கேயே சாட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொல்கிறது. ம்
ஒருவேளை ப்ரொடியூசராக இருந்தா
புண்ணாக்கு புண்ணாக்கு ஒன்றும் இல்லைடா, அவரை புண்ணாக்கு எப்பயும் அட்வான்ஸ் போடணும்னு கேளு.
ஓகே.
ஒரு நிமிஷம் இரு. அப்போ கது தட்டும் போது போடானா மெதுவாக எந்திரிச்ச, இப்போ இவ்வளோ பாஸ்ட்டாக எந்திரிக்கிற. அடுத்தவனை கெடுக்கணும்னா அவ்வளோ ஆசை.
ஆமாம்,
இப்போ தெரியுதா 9 வருஷமாக நான் இன்னும் ஏன் படம் பண்ணாமல் இந்த முக்குலேயே உட்காந்துங்கிறேன்னு? பார், இந்த புண்ணாக்குன்றது ரொம்ப ஹார்டாக தெரியுது, அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றதை கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணி சொல்கிறேன்.
ஆ எப்படி
ம் சார், எப்போ சார் அட்வான்ஸ் போடுவீங்க அப்படின்னு கேள்.
இது பிச்சை எடுக்கிற மாதிரி இல்லை
அதெல்லாம் சகஜம் தானே, போய் எடு, போய் சொல்லி கூப்பிட்டா போப்பா, பேசிக்கிட்டு இருக்கான் கதை.
அது?
Hi, hello, welcome, nice to meet you.
ஏய் கதவை திறந்தேன், யார் மேலடா?
இதோ இது
அதுக்குள்ளே வந்துட்டான்.
திறந்த வீட்டில்.
நாய் மாதிரிங்கிறியா?
Shame shame puppy shame.
Hello,
Hello, I am burning star photographer speaking.
செருப்பு பிஞ்சிரும்,
Sorry, wrong number.
பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்கு.
பேச விட்டு பார்ப்போம்.
ஹலோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பிச்சைக்காரன் இல்லை, பெக்கரும் இல்லை.
ம் நாங்கள் அப்படி பிச்சைக்காரன்லாம் நினைக்கிறோம், அவன் பைத்தியக்காரன் தான் நினச்சான்.
ஓகே, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பைத்தியக்காரன் இல்லை.
ம் கொஞ்சம் ஆட்டாமல் பேசுகிறீங்களா?
Okay, I am a big business man.
ம் அப்படியா சார்? என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
நாய்,
டேய் யாருக்கிட்ட?
ஏய்
அது இப்போ நாய் பிஸ்னஸ்ங்க.
புரியலையே,
அதாவது ஃபாரின்லேருந்து நாயை இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்.
எங்கே பண்ணுறீங்க?
ஃபாரின்ல
ஏடா பைத்தியக்காரனா நீ? அங்கேருந்து வாங்கி திருப்பி ஏன்டா அங்கேயே அனுப்புற? லூசு பையில.
ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே லோக்கலில் நாய்ங்களை டெலிவரி பண்ணுறேன்.
ஓ, கொரியர் டெலிவரி பண்ணுறாரு.
எக்ஸாக்ட்லி.
நாங்கள் எதுவும் நாய்க்கு இங்கே புக் பண்ணல, கிளம்பு.
அதான் எங்களுக்கே இங்கே சோறு இல்லை.
ம்
மேல் வீட்டுக்கார எப்போ நாய்க்கு சோறு வைப்பான்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்குறோம்.
கேட்டானா அவன்?
நம்மளுக்கே இங்கே காணா, அவங்களுக்கு எப்படி கொடுக்கறது? சும்மாரு
எக்ஸ்கியூஸ் மீ ஜென்டில்மேன், நீங்கள் படம் எடுக்கிறதா கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
செருப்பால் அடிப்பேன். யாரா சொன்னது?
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க.
டேய் இவனை ஆனால் பாடம் பண்ணி செவுத்துல மாட்டலாம்.
சும்மாறா. அப்புறம் என்ன சார், இவன் தான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கழுவி ஊற்றிட்டான். அப்புறம் நீங்கள் வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புறது.
இப்படி சொல்லிட்டா எப்படிங்க?
வேற எப்படி சொல்லலாம்?
என் கரன்சி எல்லாம் அப்போ காவாயில் கொட்டவா?
கக்கூசில் கொட்டு.
டேய் சும்மாரா, கரன்சிங்கிறாரு ப்ரொடியூசர் பாபு. சும்மாரா. கரன்சி வச்சுருக்கீங்க சார், எவ்வளோ வச்சுருக்கீங்க?
தெரில
தெரியலையா? ஏன்?
என்ன தெரியாது அந்த நாய்க்கு?
டேய் ஏன்டா இப்படி உசுறு எடுக்கிற? சார் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இவர் என் கூட படித்தவர், வேலை இல்லையேன்னு எனக்கு தான்.
யாருக்கு
ஆனால் என்ன சொல்லிக்கிறேன், நீ எதுக்கு ரிஸ்க் எடுக்கிற? எனக்கு தான் வேலை இல்லைன்னு கூட சும்மா வச்சுக்கிறேன், புரியுதுங்களா? அதனால நீங்கள் ஆமாம் நீங்கள் சொல்லுங்கள். ம் ஆ ம் நடித்து ஆ
சார்? எனக்கு நடித்து இந்த கவிமணி, கலைமணி, நாடகமணி, நாட்டியமணி, கலைமாமணி,
இன்னொன்று
சிவமணி
ட்ரம் சிவமணி இதெல்லாம் வாங்கணும் சார்.
ஆ
இவன் கோயில் மணி கூட வாங்க மாட்டான்.
ஏய், அவன் கோயில் மணி வாங்கினான்னா குண்டு மணி வாங்கினா நமக்கு என்ன? நமக்கு தேவை இந்த மணி, அவ்வளோதானே.
சார் டவுட்டாக இருக்கா சார் உங்களுக்கு?
ஆ இப்போ இவன் பேசுறதெல்லாம் உனக்கு எதுவுமே கேட்கல.
சிச்சி, ஒன்றுமே கேட்கலையே.
சார் ரொம்ப நல்லா நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்கிற?
அசிங்க அசிங்கமாக எவ்வளோ கழுவி ஊற்றினாலும் ஒன்றுமே கேட்காத மாதிரி சிரிச்சு பேசுகிறானே.
உன்னை மாதிரி
சார் உங்களுக்கு என்ன சார் டவுட்டு?
என்ன வந்ததுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோமா?
அது இல்லை சார், என்னுடைய பெர்சனாலிட்டியில் டவுட்டா, இல்லை பெர்ஃபார்மன்ஸில் டவுட்டா, இல்லை அழகுல டவுட்டா உங்களுக்கு?
ஆ,
செருப்பால் நடிப்பேன்.
ஏன் அதை அடிக்கடி சொல்கிறாரு?
அவருக்கு பழக்கம், அடிக்கடி சொல்லுவார், சொன்னேன்ல. அதனால் இப்போ என்ன, உங்கள் கையில் பணம் இருக்குது, நீங்கள் நடிக்கணும், நான் எடுக்கணும், அவ்வளோதானே.
எக்ஸாக்ட் அதேதான்.
சரி, அவன் நடிக்கிறானோ இல்லையோ, சுச்சுவேஷனை தகுந்த மாதிரி நீ நல்லா நடிக்கிறடா.
சும்மா இருப்பா. ம் சாரு கரண்ட்டில் என்ன பண்ணியிருக்கீங்க?
கரண்ட்ல நான் எதுவும் பண்ணலை சார்.
ஏன்?
ஷாக் அடிக்கும்.
இரு இரு இரு, நீ வழக்கம் போல திட்ட வேண்டியதானே, இங்கே ப்ராப்பர்ட்டிலாம் இல்லைல்ல சார். அவனாவது சொல்கிறதோட நிறுத்திடுவான், நான் செஞ்சிருவேன்.
என்ன சார்?
செருப்பால் அடிக்கிறதா?
ஐயோ அது இல்லை சார், கரண்ட்ல எதுவும் நான் பண்ணுறது இல்லை சார்.
ஆ ஆ
அப்படியே ஏதாவது ப்ராப்ளம்னா கூட நான் இபிக்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
சார் கரண்ட்லாம் அந்த கரண்ட் இல்லை சார், இப்போ என்ன படம் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஓ அப்படியா சார்?
ஆமாம். ம் ம்
நான் இது வரைக்கும் எந்த படமும் பண்ணல சார். இதுதான் நான் ஃப்ரெஷ் மூவி, என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவி.
இதுதான் இவனுக்கு லாஸ்ட் மூவி.
ஏன்
என்ன உன்னைய வச்சு படம் பண்ணுறாரு?
டேய் சும்மாறா. சார் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
3C வச்சிருக்கிறேன் சார்.
அதனால தான் சார் உங்களை பேச விட்டு இவ்வளோ நேரம் வேடிக்கை பார்த்துட்டே. இந்த இடத்துல நீங்கள் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், டைரக்ஷன், என் பேர் வந்து காத்து வாய.
என்ன பேரு? காத்து வாயனா?
ஆ சுமாரா
பின்ன என்ன
படம் பண்றீங்களா சார்?
பண்ணுறேன் சார்.
டைட்டிலு
டைட்டில் புட்டு கிச்சு.
படமா?
டேய் டைட்டில்ரா, புட்டு கிச்சு, புட்டு கிச்சு. ம் டைட்டில் எப்பட்றா?
அதுதான் டைட்டிலே தெரியுது.
ஒன்லைனா?
இல்லை, படத்தோட ரிசல்ட்டு.
சார் என்ன சொல்றாரு?
சார் சொல்கிறது கேட்குறீங்களா? உங்களை வச்சு இந்த படம் பண்ணா படம் ஓகோன்னு ஓடுன்னு சொன்னார்.
அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே.
ஆ அவன் சொன்னதை சொன்னா நீ இங்கே நாண்டுக்கிட்டு சாகணும், அதே நான் சொல்லவா?
வேணாம் வேணாம் விடுங்க.
ஆ ம்
டைட்டில் ஓகே, ஆனால் யார் எழுதுறது
பக்கத்தில் ஒரு பெயிண்டர் இருக்காது, அவர்கிட்ட சொன்னா எழுதிடுவார்.
டேய் என்னதுண்ணா
டைட்டில்ரா, அவர்கிட்ட சொன்னா எழுதி வாங்கி ஆஃபீஸில் மாட்டினா அதை வச்சு ஒரு 6 மாதம் 8 மாதம் ஓட்டிட மாட்டேன்.
சும்மாறா.
சார்?
ம்
அதை கேட்கல சார். கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் யார் எழுதுறதுன்னு கேட்டேன்.
ஏன் சார் அறிவில்லையா சார்? நான் தான் முதல்ல சொன்னேன் சார், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், டைரக்ஷன், காத்து வாயின்னு போட போகிறேன்னு.
ஓ Okay sir.
ஆ நான் தான் எல்லாம். Music தான் நான் பண்ணுறதில்ல, தபேலா இல்லை.
ஏன் இருந்திருந்தா கிழிச்சிருப்பான். மியூசிக்கியா
தப்பேல
டேய் சும்மாரா. ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
சார்? என் மேலே உங்களுக்கு டவுட் இருக்கா சார்?
உங்ககிட்ட 3 சீ இருக்குல்ல, அப்புறம் என்ன இதுக்கு எனக்கு டவுட் வரப்போகுது?
ஆமாம் சார்.
நீங்கள் நல்லா நடிப்பீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அப்போ சுச்சுவேஷனை சொல்லுங்க.
எது?
சுச்சுவேஷன் என்ன பெரிய சுச்சுவேஷனு, நாய்ப்படாத பாடு. எவனா ஒருத்தர் நல்லா மாட்டினா ஃபுல் மீல்ஸு, இல்லாட்டி நொந்து நூடுல்ஸாக இருக்கும்.
இதான் ஹீரோவோட சுச்சுவேஷனா?
இவன் சுச்சுவேஷனு.
டேய் கரெக்டாக லஞ்ச் டைமு இவனை வச்சு எப்படி மேட்ச் பண்ணுற பாரு.
பிரியாணி பிரியாணி
சொல்கிறேன். ரெண்டு போதுமா? சரி சார். ஆக்சுவலாக இந்த கதையில் வந்து உங்களுக்கு ரொம்ப வெயிட் கேரக்டர் சார். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க. மதிய நேரம் 12, 12:30 இருக்கும். உச்சி வெயில் உச்சந்தல்ல அடித்து உச்சங்கால் வரைக்கும் பில்லு பில்லு மின்னுது வெயில். அந்த நேரத்தில் 2 பாக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு வரீங்க. அம்மா அப்பா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
பசியோட.
12:30 போது பசியாக தான் இருக்கும்.
சூப்பர்.
ஆமாம். அப்போ அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க. அப்போது உங்கள் அப்பா உங்களை பார்த்து கேட்குறாரு, ஏப்பா நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்குறாரு. இது அவர் சாதாரணமாக கேட்டாலும் நீங்கள் இங்கே பஞ்சா சொல்கிறீங்க சார்.
என்ன சார் பஞ்சு?
அம்மா அப்பா நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நான் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பாக்கெட் பிரியாணியும் நீங்கள் எடுத்து போய் டைனிங் டேபிள் உட்காந்து சும்மா முட்டு முட்டு முட்டுற வரைக்கும் கட்டுறீங்க சார். இதான் சார். இப்போ சொல்லுங்க சார் அந்த dialogue.
Super sir, super sir.
இப்போ பண்ணுங்க சார், நடிங்க சார்.
இப்போ அதை நீங்கள் சொன்ன சுச்சுவேஷனுக்கு நான் நடிச்சுக்க.
அப்படியே நடிங்க சார்.
Okay sir.
ஆ நடிங்க.
கையில் பிரியாணி பொட்டலம் இல்லையே.
ஓ சார், 3 C வச்சிருந்தனால ஒரிஜினலாக நடிக்கிற வாழ்றது பத்தியா எப்படி? அப்போ சார் பிரியாணி வாங்கி வந்து சொல்லிடலாம் சார்.
ஓகே சார், பையன் அனுப்புங்க.
ஆர்டர்
தம்பி போய் 2 பிரியாணி வாங்கிட்டு வந்துரு.
இது சார் இல்லை சார், இங்கேயே ஆர்டர் பண்ணிடலாம் சார்.
தம்பி நீ கடையிலேருந்து போன பண்ணு, அது ஜிபே பண்ணி விட்ற. டக்குன்னு 2 பிரியாணியோட வா. சுச்சுவேஷன் எனக்கு அப்படி இப்போ நடிக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கேன்.
சரி, நமக்கு சாப்பாடு வருதுல்ல, போ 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 போ. 2. உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு கலை இருக்குது சார்.
கலை இல்லை சார், அது மறு அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும்.
அது இல்லை சார், இந்த கலைத்துறையில் வர்றதுக்கு உண்டான கலை இருக்குன்னு.
பையன் எப்படி?
பையன் சுத்த வேஸ்ட்டு சார்.
அப்படியே வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை, என் கூட படித்தவன் அவன் சின்ன வயசுலேருந்தே ஒன்றும் இல்லாமல் அப்படி இப்படி இருந்தான்.
ம்
சரி நம்ம கூட வச்சுப்போமே அப்படின்னு வச்சுது. நான் நம்ம பல பேரை வாழ்த்தா நம்ம வாழ வேணாம் சார். வாங்க வாங்க. இன்னும் மூணாவது வந்துட்டியா?
ம்
சரி சரி சார், இந்தா சார். இப்போ கையில் கொடு சார், கையில் கொடுப்பா.
கொடுங்க கொடுங்க.
இப்போ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். அப்படியே உட்காந்து சொல்லுங்க, உட்காந்து சொல்லுங்கள் சார்.
வேணாம் சார், நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னீங்க?
ஆ ஆமாம்.
ஹீரோ வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு.
ஆ
அவங்க கம்பெனியில் வேலையை முடிச்சுட்டு அவங்க அப்பா அம்மாவுக்காக அங்கிருந்து பிரியாணி பொட்டலத்தோட வெளியிலேருந்து வராரு.
ம் ஆமாம், வெளியிலேருந்து வரேன்.
இப்போ என்ன பண்ணுறேன், கையில் பிரியாணி பொட்டலம் இருக்குது. இந்த டைலாக் என்ன சார்?
ஓ ஆமாம்மா, ஆமாம், நீங்கள் ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நான் சாப்பிட்டா நீங்கள் சாப்பிட்ட மாதிரி தானே சார் டைலாக்? இப்போ இந்த பிரியாணி பொட்டலத்தோட நான் வெளியிலேருந்து இங்கே உள்ளே வரேன் சார்.
சரி சார், வாங்க சார்.
எப்படி நடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க sir.
Super sir. 3 sir, 3C இருக்குல்ல?
3 6 sir, confirmed sir.
Okay sir.
Okay sir.
எப்படியோ 3 பாக்கெட் வாங்கின்னு வந்துட்டேன், நல்லதாக போச்சு. ஒரே சார் 2 தடவை ஏன்டா 1.5 சாப்பிடலாம் பிளான் பண்ணிட்டியா?
நைட்டுக்கு யூஸ் ஆகும்ல.
அது ரைட்டு, அது ரைட்டு. ஆமாம், பணம் அனுப்பிச்சிட்டானா?
ஏண்டா நீ போன்னு சொன்ன அவசரத்தில் நான் பாட்டுக்கு அந்த ஆள்கிட்ட ஃபோன் நம்பரே வாங்காம போயிட்டேன். எப்படா பண்ணாலும் போய் எப்படா பேசுறதா அவன்கிட்ட?
அப்புறம் எப்படி வாங்கின்னு வந்தா?
வழக்கம் போல் அக்கௌண்ட் சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நம்ம அக்கௌண்ட்லையா?
அப்புறம் வேற நம்ம அக்கௌண்ட் இல்லை, உன் அக்கௌண்ட்டு.
சரி, பணத்தை வாங்கி கொடுத்துரு. எவ்வளோ? சரிடா. சரி சரி சார் போயிடும்னா. சார் வாங்க சார், ஒரு ரோலிங் ரோலிங் ஆக்ஷன் உள்ளே வாங்க சார். அப்படியே அந்த இதோட வாங்க. ஹலோ சார், சத்தமாக பேசுகிற காதுக்கு கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், நான் கொஞ்சம் சத்தமாக பேச போகிறேன்.
வாங்க சார்.
வாங்க.
சார் வரலாம் வரலாம்.
என்னண்ணா போய் பாரு, ஏன்னா மயக்கம் போட்டு வந்துட்டேன் நான் பாரு.
A few minutes later.
மச்சி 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 மச்சி,
ஏய் இன்னும் வேற அவனை வர சொல்கிறான்.
எங்கடா வர்றது?
ஏன்
அவன் பிரியாணி பொட்டலத்தோட எஸ்கேப் போயிட்டான்.
பிரியாணி பொட்டலத்தோட எஸ்கேப்பா? டேய் அவனை வச்சு நம்ம பிரியாணி ஆட்டே போலாம தான் நம்ம காசுல நம்ம பிரியாணி அவன் ஆட்டே போட்டு போயிட்டானா?
இதுதான்டா மச்சி சொல்றது, ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைச்சா நாம தான் ஏமாந்து போவோம்.
சி மெசேஜா மெசேஜான்னு ஏண்டா லஞ்ச் டைமு கண்ணை கட்டுது ஒன்று.
இல்லடா,
ஐயோ என்ன ஆச்சுடா?
எதுக்கு?
ஆண்டி நாய்க்கு சோறு வச்சிருப்பாங்கடா.